இல்ல நாங்க பைபோசா நிக்கல தங்களுக்கு வருத்தத்தை சுவப்படுத்தி விடுங்கோன்னு சொல்லின்னா கோபுரண்டங்களை மறைச்சு வச்சு குடி சரியான புள்ளையா இந்த கதவ நாங்க வந்து இப்போ இதில் நிற்கிறோம் இந்த கதவை போட்டி வச்சுருக்குறீங்க அப்போ நீங்கள் மேலைங்க எங்களை முடிஞ்சது ല ഡോക്ടർ അപ്പ വരും അല്ല ഡോക്ടർ അപ്പ വരും അപ്പ ഡോക്ടർ അപ്പ വരും അല്ല റോപ്പ് പോവാണ് ഡോക്ടർ വരും അപ്പ ഒന്ന് ഒന്ന് കലണ്ടർ വേണം എന്താണ് അപ്പന്നല്ല ഇല്ല അപ്പ നിങ്ങൾ ഇവാ എന്ന ചെയ്യ പുറഞ്ഞി ഇവാ എന്ന ചെയ്യ പുറഞ്ഞി അതെ ഇതിപ്പോ അങ്ങേർക്ക് അങ്ങോട്ട് പോകും ഒറ്റതി പോകും കേട്ടോ இல்ல அவ வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு விதைக்க அவ வடிவாதான் வடிவா தான் வந்தவ சரியா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா ஹாஸ்பிட்டல்ல காசு கேட்டது எல்லாம் இவாக்கு வருத்தம் செய்யறது காசு திட்ட சொல்லி காசு கேட்டுக்கலாம் அப்ப காசு வேக்கு வந்து வாக்கு வந்து மனுஷனும் இல்லை மனுஷன் இல்ல ஒரு புல்ல இருக்கு சின்ன புல்ல ஆறு வயசுல ஒரு பொம்பளை புல்ல இருக்கு நாலு வயசுல நாலு வயசுல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு அப்போ அவ காசு இல்லைன்னா நான் வீட்டை போகிறான்னு சொல்லி சொல்ல இந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னீங்களாம் இவ்வளோ சாமானையும் வாங்கிட்டாங்க நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம் உங்களை அப்படி வீட்டை விடாது வீட்டை போனா உங்களுக்கு வருத்தம் மாறாதுன்னு சொல்லி சொன்னிருக்கலாம் அப்போ இவளால் ஏழான்னு சொல்லி சொல்லியிருந்தா அவள் வீட்டை விட்டுருக்கலாம் தானே இப்போ இவளால் செய்ய ஏழாண்டு சொல்லி சொல்லியிருந்தேன் இப்போ இருக்கிற இருக்கிறனாலக்கே அவள் இருந்துட்டு

இதுல <laughs> நிக்க <laughs> அள நீங்க பாளைங்கள சொல்லியிருக்கலாம் நான் அப்படி ஆள் முடிஞ்சது அதான் நாங்க இங்க வந்து இங்க தான் இவா வந்து கூடிட்டு வர கதவா கதவா கூடிட்டு வந்து இளோ கத கூடிட்டு வர நான் பிள்ளையதென் ஒரு பேர நம்ம சாமோன நம்ம வர இல்ல நான் ജംഗലിgetElementById എങ്ങനെയുണ്ട് എവിടെക്ക് വാക്ക് വിכר ഇതിനെ കാലാവവോ അവിടെ നല്ല ഗുണങ്ങളുണ്ട് എന്ത് കൂടുതലാണോ സിഹിനെ ഇതിൻ 100 ഡി പോട്ട് കൂടി പുറത്താണ് അത് ആയിക്കരല ഒരു ഷോറ നവവ അപ്പൊ நடக்கோ மட்டும் <Five pressing Gegen West> <F gezúcime> <saim ornamental internet> అర్ఘ్యి పర్జానేవారు ఉల్లాగా